Hi viewers, இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வர்ஷினி டோர்ஸ் அண்ட் விண்டோஸுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நல்லாவே சூப்பரான பிராண்ட்ஸில் நல்ல கண்டிஷன்ஸில் டோர்ஸ் அண்ட் விண்டோஸ் தர்றாங்க. வாங்க, அது என்னென்ன மாடல் இருக்குதுன்னு சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Hi sir, என் பேர் மோத்திலால்.
Hello sir,
நம்ம ஷாப்ல இருக்கிற டோர்ஸ் அண்ட் விண்டோஸை பற்றி சொல்கிறீங்களா?
சொல்லலாம் சார். சார் இம்போர்ட்டட் டோர்ஸுங்க சார். இது ஜிஐ மெட்டீரியலுங்க, துருப்பிடிக்காது, உங்களுக்கு ரஸ்ட் ஆகாதுங்க, லைஃப் லாங் நல்லா இருக்கும். செவன் இயர்ஸ் நம்ம Warranty கொடுக்குறோம். ஒவ்வொரு டோரும் உங்களுக்கு வந்து மல்டி லாக்கிங் சிஸ்டம் இருக்குங்க. அதாவது ஃபைவ் பிளேசஸில் சிக்ஸ்டீன் லாக்ஸ் வருங்க. இதனால உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ப்ரொடெக்ஷன் வச்சுங்களேன் டோருங்க. திக்னஸும் ஆர்டினரி உட்டன் டோரை விட திக்னஸ் அதிகமாக இருக்குங்க. லைஃப் நல்லா டியூரபிள் இருக்குங்க. இதில் வெவ்வேறு நம்ம சைஸஸ் எல்லாம் கிடைக்குங்க. த்ரீ பை செவன்ல இருந்துங்க நிறைய வெரைட்டிஸ்ல வச்சிருக்குங்க.
நிறைய வெரைட்டிஸ்லேயே வச்சிருக்கீங்க. ஏன் சார்
இதெல்லாம் வந்து வில்லா டோர்ஸுங்க, காப்பர் கோட்டிங்ல வருங்க. இது மூணேகாலுக்கு ஏழு அடிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் வந்து ஹியூஜ் ஃப்ரேமுங்க, எட்டு இன்ச்சு சைஸில் வருங்க. பார்த்தா உங்களுக்கு விசிபிளுக்கு உட்டன் டோர் மாதிரியே இருக்குங்க. பட் ஆனால் ஸ்டீல் டோருங்க, ஸ்டீல் ஷீட்டில் தயார் பண்ணுங்க, இம்போர்ட்டட் டோருங்க, மல்டி லாக்கிங் சிஸ்டத்தோட வருதுங்க. இது வந்து ஃபோர் பை எயிட் சைஸ்க்கு ஃபோர் பை எயிட் சைஸ் வருங்க. இது வில்லா டோருங்க, ஃபைவ் பை எயிட் சைஸுங்க. இது copper coating, high quality, thickness with thickness பார்த்தீங்கன்னா டோர் வந்து ஒன் ஒன் டென் எம்எம் வருங்க. அதே மாதிரி இது வந்து ஈக்குவல் ஓப்பனிங்ல டபுள் டோருங்க, மூன்றரைக்கு ஏழு அடி வருங்க. இப்போ ஆர்டினரி கமர்ஷியல் வாடகை வீடு, ரெண்டல் வீடு, இது மாதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னா மூணுக்கு ஏழு டோர் போடலாங்க, மூணேகாலுக்கு ஏழு ஏழு டோர் போடலாங்க. அது டுவெண்ட்டி டூ தௌசண்ட்லேருந்தே ஸ்டார்டிங்கில் இருக்குது. மல்டி லாக்கிங் சிஸ்டம் வருங்க. ஃபைவ் பிளேசஸில் உங்களுக்கு பதினாறு லாக் வருங்க சார்.
டோர்ஸை பற்றி சொல்லிட்டீங்க, எல்லாமே நல்ல நல்ல மாடல் சூப்பராக இருக்கு. விண்டோஸை பற்றி சொல்கிறீங்களா?
ஆ சொல்லலாங்க சார். இப்போ நம்ம ஜி அது அது ஜிஎஸ்டில் தாங்க.
விண்டோஸ் எப்படி ஃபுல்லாக ஸ்டீல்ஸ்
அது ஓன் மேனுஃபேக்சரிங். இந்த டோர்ஸ் வந்து ஆமாங்க, உடுமலையில் உடுமலையில் எங்கள் ஃபேக்ட்ரி இருக்குங்க.
நீங்களே மேனுஃபேக்சர் பண்ணுறீங்களா? சூப்பர் சார். ஆ,
கஸ்டமைஸ் சைஸில் பண்ணி கொடுக்கலாங்க. இப்போ இந்த டோர்ஸ்லுமே அப்படித்தாங்க. இது வந்து ஹைட் வந்து ஏழு அடி வருங்க. உங்களுக்கு ஹைட் வந்து எட்டு அடியில் வேணும், இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்கு வேணும், ஒரு மஹால் ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்கு வேணும் அப்படின்னாலும் கஸ்டமைஸ்ட் ஆர்டர் எடுத்து ஒரு டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸில் நம்ம கொடுத்துடலாங்க. விண்டோ வந்து கஸ்டமைஸ் சைஸ் தாங்க. ஜிஐ ஸ்டீல் விண்டோ சார். இது ஓன் மேனுஃபேக்சரிங் சார். உடுமலை நம்ம ஃபேக்ட்ரியிலே பண்ணுறோம். வித் பவுடர் கோட்டிங்கோட இன்பில்ட்டு கிரில்லோடவே நம்மளது வந்து விண்டோஸ் வந்துடுது சார். இது வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் லாக்கிங் சிஸ்டம். நீங்கள் வெளியே இருந்தோ உள்ளே இருந்தோ டோரை நீங்கள் லாக் பண்ணுன்னா இது அவுட் சைடு வீங்க, ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகிக்கும். டோர் நீக்கிறது இதெல்லாம் வந்துங்க உள் சைடு பட்டன் இருக்குங்க, இது மாதிரி இருக்குங்க. வித் பவுடர் கோட்டிங்க, ரஸ்ட் ஃப்ரீங்க, கேரண்டிங்க. இது வந்து உங்களுக்கு ஹிஞ்சஸ் வந்து ஐமேக்ஸ் ஹிஞ்சஸ் வருங்க. எந்த ஸ்டேஜில் நிறுத்துறீங்களோ அந்த இடத்துல நிற்குங்க. காற்றடிச்சாலும் ஆட்டோமேட்டிக்காக இது இது அதாவது அதே வந்து க்ளோஸ் ஆகாதுங்க. நல்ல பொசிஷனில் இருக்கும், நல்ல ஃபினிஷிங்கில் இருக்கும். இது கஸ்டமைஸ்டு சைஸில் கொடுக்கலாம். த்ரீ கலர்ஸில் வந்து அவைலபிள்ங்க சார். மூணு கலரில் நம்ம கொடுக்கலாம். இந்த சைஸோ டிசைனோ வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் சார்.
கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வரவங்களோட மைண்ட் செட்டுக்கு ஏற்ற மாதிரி இங்கே இருக்கிற விண்டோஸும் கதவுகளும் இருக்கும். கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்க. நன்றி.